அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு நான் கார்டனில் ஒரு பழச்செய்கையை பற்றி கதைக்க போகிறேன். உண்மையிலேயே இது பாரிய அளவில் செய்கிற இதை நாங்கள் போன வருஷம் போய் பார்த்த நாங்கள் அந்த படமும் இதில் உங்களுக்கு சேர்த்துக்கொள்வோம் பாருங்கோ. நாங்கள் அதில் ப அந்த பழத்தை பிடுங்கி அதை நிறுத்திட்டு நாங்களே கொண்டு வந்து அப்படி ஃப்ரெஷ்ஷாக இதன்னாங்க. அதே மாதிரி நான் இப்போ ரெண்டு மூணு வருஷமாக அப்படி போகிறேன். எனக்கு ஒரு விருப்பம் என்னென்னு சொன்னால், நான் நினைக்கிறேன் இது மூன்று வருஷம் கண்டு எனக்கு நேபர் ஹவுஸ் ஆக்கள் ஒரு கிஃப்ட் தந்தவியல் அந்த அதில் இருந்து இது மூன்றாவது வருஷம். நான் நினைக்கிறேன் இப்போ ஜூன் ஜூலை ஜூலை கடைசியில் தான் இந்த பழம் வந்து பெரிய தோட்டங்கள் செய்கிற இடங்கள்ல பறிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ என்னென்னா ஸ்ட்ராபெரி அப்போ அது காய்ச்சி என்னுடைய தோட்டத்திலே அது பழுத்திட்டுது.
செய்து கொண்டு இருக்கு.
என்ன காரணம்னு யோசிச்சா இப்போ கூட உண்மையாக அந்த சீட்ஸை போட்டு தண்டால் உண்மையாக அது வந்து ஜூலையில் அப்படி வரும். இது வந்து அந்த தாய் தாவரத்திலேருந்து நான் ஏற்கனவே இது வின்டருக்கெல்லாம் என்ன செய்யாது, அப்படியே இருக்கும், கொஞ்சம் வாடின போல இருக்கும் இருக்கும். நான் அப்படி வச்சு நிலத்தில் கொஞ்சம் இந்த முந்திரிய கொடி மாதிரி கொஞ்சம் கீழே படர விட்டேன். படர விட்டுட்டு அப்புறம் என்ன செய்து நான் சொல்லிட்டு சொன்னால் அதை போய் பொட்சில் எடுத்து வச்சேன். பொட்சில் எடுத்து வச்சு தான் இப்படி வந்திருக்கு. அப்போ உங்களுக்கு தெரியும், இந்த தாய் தாவரத்திலேருந்து நாங்கள் அந்த பட் பண்ணி செய்யக்க அது வேகமாய் അതിൻ്റെ பயிர் தரும். அப்போ அதால தான் இப்போ நான் என்ன செய்ய இருக்கிறேன்னா, காய் செங்காய் பழம் அப்படி எல்லாம் இருக்குது, பிஞ்சு பூ அப்படி எல்லா வகையிலும் இருக்குது. உங்களுக்கு தெரியும் இங்கே இடப்பற்றாக்குறை. ஆனாலும் பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு முறையை நான் வளர்க்க வேணும் என்று சொல்லிட்டு என்னடா பாதுகாப்பினம் அந்த பழங்கள் எப்படி இருக்குது எப்படி இதுன்னு சொல்லின்னு சின்ன பிள்ளைகள் இதை பார்க்கணும். இங்கேயும் ஸ்கூலில் கூட வழி நடத்துகிறவியல். அப்போ நானும் அதை செய்து நான் பாருங்கோ. மற்றது இது நாங்கள் கார்டனில் வச்சிருக்கிறோம். இதை விட உண்மையாக எங்களுக்கு இடம் காணான்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அதை நான் வேறையும் ஒரு விதத்தில் வச்சிருக்கிறேன். அதை பாருங்கோ. இப்படி ரெண்டு இதிலும் நான் இப்படி செய்து இப்படி கொழுவி வச்சிருக்கிறேன். கொழுவுறதுக்கு ஏற்ற மாதிரி இப்படி இந்த பொட்சுகள் விற்குது, அப்படி வேண்டி இருக்கிறேன். நீங்கள் இதுக்கு தண்ணி கூடி நான் நினைக்கிறேன் நாலு நாளை மூன்று நாளைக்கு ஒருக்கா தண்ணி தண்டலாம். ஏன் இப்படி காட்சிப்படுத்தி இருக்கிறேன்டா நீங்களும் இப்படி செய்ய வேணும். பாருங்க, அது சின்ன ஒரு ஜூஸ் போத்தில் அதில் சின்ன ஒரு சட்டை ஊசியாலே ஒரு துவாரம் போட்டுட்டு அப்படியே வச்சிருக்கிறேன். அந்த மூடியை வந்து லூஸ் ஆக்கினா தண்ணி போகும். பிறகு இருக்கும். இது நான் போன வருஷத்து இது போன வருஷ கண்டு அப்படியே நான் என்ன செய்துட்டேன்னா, இது கொஞ்சம் தண்ணிகள் எல்லாம் விட்டேன். நான் இதுக்கு பெருசாக தண்ணி விட இல்லை. ஏனெண்டா எனக்கு தெரியும் பராமரிப்பை குறைச்சி செய்தால் இது இப்போ சரியான பிஞ்சு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, பிஞ்சு பூவாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ஸ்ட்ராபெரியின் பூ.
நான் உண்மையாக ஸ்லோனில் கூடி நான் ஒருக்கா கொழும்புல வ- கொண்டு வந்து நான் அந்த பிள்ளைகளுக்கு காட்டிக்க அவைய சரியான அஹ், சந்தோஷப்பட்டவைகள். ஆனால் இப்படி மரங்களை பார்க்க முடியாமல் இருந்தேன் என்று அந்த பழைய ஞ- ஞாபகம் வருது. அஹ், உண்மையாக அஹ், இப்படி நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி சாப்பிடலாம். மற்ற இது ஒரு ஓய்வு. இப்போ சில பேர் நினைக்கலாம் இதெல்லாம் இப்படி செய்ய நேரம் வாங்கலாம்னு சொல்லிட்டு, உண்மையாக வாங்கலாம் தான். ஆனால் இது ஒரு மனதுக்கு சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் விடிய ஒருக்கா வந்து பார்த்து உண்மையாக முந்தி அஹ், எங்களை தோட்டம் செய்கிற ஆட்கள் என்ன செய்வேன்னா எவ்ரி நாளும் போய் பார்ப்பினோம். ஏனென்று சொன்னால் அது எப்படி வளர்ந்துருக்கு, அதுக்கு எது பூச்சி புழு இருக்கா, இல்லாட்டி என்ன மாதிரி செய்யணும், அது கொடி படருதா. அது வந்து உண்மையாக அந்த காலத்திலே அவை உண்மையாக உள பயிற்சி உளத்துக்கு அவைகள் நல்ல மாதிரி ஒரு அஹ், சாப்பாட்டை கொடுத்திருக்கிறான். ஆனால் எங்களுக்கு இப்போதான் அது தெரியுது, ஏன் இவைய விடிய போகணும் அதை பார்க்கணும்னு சொல்லி. உண்மையா இப்போ அப்படி நீங்களும் ஒரு சின்ன இடம் இல்லை மாடியில் இருக்கிற இப்போ கன பேர் கன சொல்லுவினோம், இப்படியெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க நாங்கள் செய்யலாம். அட்லீஸ்ட் இப்படி ஒன்றாவது செய்யலாம். அப்போ செய்தா என்னன்னு சொன்னால் அதை பார்க்க மற்ற அஹ், இந்த சமுதாயம் வந்து அஹ், என்ன இப்படியெல்லாம் செய்ய வேணும், அஹ், மற்ற ஒரு உடம்புக்கு பயிற்சி, இதை கொத்தி அதை தண்டு அதுக்கு மண் மாற்றி அப்படியெல்லாம் செய்யலாம் எங்களுக்கு ஒரு சின்ன பயிற்சி இருக்குது. அப்போ அதால தான் நான் இப்படி செய்திருக்கேன். இதே மாதிரி அஹ், நான் என்னுடைய பேத்தியை கூடி நான் இந்த போட் வைக்க அவ இந்த போட் வைக்க விட்டேன். ஏனென்று சொன்னால் அப்போ தான் சின்ன பிள்ளைகளே அதை பாதுகாக்கிற திறன் வேறு. அப்போ அந்த அவை அடித்து கொட்டாயினம் பிக்காயினம் ஏனெண்டா அது தன்னுடைய இது நல்லா வளருது. உண்மையில் இன்றைக்கு அவ கொண்டு வரையிலேண்டா குழப்புவான்னு சொல்லி இந்த கார்டனுக்கு. இது உண்மையாக அவன் இந்த ஸ்கூலில் டீச்சர் அவைகள் எல்லாம் சேர்ந்து அந்த சியா சீட்ஸ் கசகசா கசகசா போட்டு ஒரு சின்னனா இருந்தா அவள் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்து, ஆனால் நான் தான் தண்ணியை விடுறது ஏனண்டா அவள் கடுமையாக விட்டு இதை தண்டு அவ இப்படி வந்துரு. பாருங்க, இப்போ நாங்களே செய்தால் செங்காய் இங்கே பாருங்க இப்படி பழம் அஹ் இப்படி எல்லாம் நான் இப்படி எல்லாம் இதுவும் இருக்குது. அப்போ இதுகளெல்லாம் உண்மையை நான் எனக்கு இது விருப்பம். இப்போ புளியம்பழத்தில் பழத்தை விட அந்த செங்காய் பழம் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கிறேன். அதுபோல் இதுவும் இப்படி நான் பிடுங்கி வச்சிருக்கிறேன். இப்போ என்ன இது பச்சையா நாங்கள் உண்மையாக முந்தி ஸ்லோனில் வந்து இதை அருந்தலைன்னா பழத்தை தான் நான் இருப்போம். அப்போ இப்படி எல்லாம் பாருங்க, இதை செங்காய் கூடி சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இது எங்களோட தோட்டத்தில் இருந்தபடியே நான் இப்படி பிடுங்கினேன். இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, அதே மாதிரி இந்த இலையும் பிரியோசனம். இந்த இலையை முதல் உங்களுக்கு நான் செய்த பழத்தை ஒருக்கா காட்டுறேன். இங்கே பாருங்க, இது எப்படி செங்காயா இருக்குது. இங்கே பாருங்க, அஹ் நல்ல பழம் இருக்குது. இதில் கொஞ்சம் நாங்கள் பிடுங்கிட்டோம். அஹ் மற்றது இங்கே பிஞ்சு அஹ் சரியான பிஞ்சாக இருக்குது. மற்ற இங்கே பாருங்க சின்ன பூ இருக்குது. இப்படி எல்லாம் இருக்கு இங்கே. மற்றது நீங்கள் யோசிப்பீங்க இது என்ன முட்டைக்கோது போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. என்னடா நாங்கள் கார்டனில் வச்சுருக்கேன், சில நேரம் இந்த நத்தை வரும், அதுக்காகத்தான் அதை போட்டிருக்கிறோம்.
சரி மக்களே, நீங்கள் அதெல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. நீங்களும் இப்படி செய்யலாம். உண்மையாக ஸ்ட்ராபெரி சீட்ஸ் மற்ற இது வந்து நாங்கள் முந்தி யோசிக்கிறது நுவரெலியா சைட்லாம் இது வளரும், வந்து எல்லா இடமும் பெறும், நல்ல வெக்கையான இடத்துலையும் பெறும். அந்த நேரத்தில் இப்படி தண்ணி வச்சிருக்கணும். அதுக்காகத்தான் நான் இப்படி இதில் வச்சு இப்படி போத்தில் தண்ணி வச்சிருக்கேன். அது கசிஞ்சு கசிஞ்சே இருக்கும். அது நாங்கள் நெடுகருமே தண்ணி ஊற்ற தேவையில்லை. மற்ற அளவான தண்ணியை எடுத்துக்கொண்டு, அதாவது சொட்டு நீர் பாசனம்னு சொல்லிட்டு இப்போ பெரிய முறையில் செய்கிறது, நாங்கள் சிறிய முறையில் செய்கிறோம். இதுதான் അതിൻ്റെ வித்தியாசம். அதை விட பாருங்க, அந்த இலை, செங்காய், பூ அதுகளையெல்லாம் நீங்கள் பாருங்க. அதே போல் இது இந்த பூ இலையை கூடி இங்கே பாருங்க. இந்த இதெல்லாம் நீங்கள் நினைப்பீங்க, இது என்ன இதுக்கு நிறைய பசலை ஏதோ போட்டிருக்கீங்க. உண்மையாக இது வந்து இந்த பழத்தோல்கள் இதுகளெல்லாம் நான் ஒரு கூட்டு பசலை தயாரித்து அதை போட்டு மற்ற வாங்குற மண்ணும் கொஞ்சம் சேர்க்கிறேன் நான். அதுவும் இயற்கையாக செய்கிற. பாருங்க இலையே எப்படி இருக்கு. இது இந்த பழம் என்ன கொஞ்சம் பெருசாக இருக்கு. ஆ அதே நான் இப்போ என்ன செய்திருக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். இப்படி இந்த இலைகளை கொஞ்சம் இலை கூடி இலை கூடி இலையை காய வச்சு, இப்போ உண்மையாக இது நான் அதை உங்களுக்கு செய்து காட்டையில்லை. இப்போ நான் அப்படி கொஞ்சம் செய்த நான் இங்கே பாருங்க, இந்த இலையை விட இந்த இலை வாடி இருக்கு. என்னென்னா இந்த இலையை கழுவிட்டு ஒரு கொட்டன் துணியில விரித்து காய முருங்கை இலையோ மற்ற இந்த குறிஞ்சாயில காய பண்ணுற மாதிரி இதை நாங்கள் காய பண்ணிட்டு அதை நாங்களும் ஒரு டீ குடிக்கிற எப்படி அது மாதிரி போட்டு சுடுதண்ணியில் போட்டுட்டு ஊற வச்சுட்டு அதை குடிக்கலாமா. அதை குடித்தா நல்ல மாதிரி இருக்கும்னு சொல்லி இந்த இதுகள பயன்பாடுகள் கூட நான் கொஞ்சம் வாசித்து எல்லாம் பார்த்தேன் நான். ஏனெண்டா இப்படி ஒரு தோட்டத்தை மினக்கட்டு உங்களுக்கு காட்டேக்க அது ஒரு சிலர் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலர் சும்மா பழத்தை சாப்பிடுவேன் விட்டமின் சி இருக்கும்னா அதை மட்டும். உண்மையாக இந்த பழம் வந்து புளிப்பு இனிப்பு குறைவாக இருக்கிறபடியே டயபிட்டிஸுக்கு மிகவும் சிறந்த பழம். அதாவது மூன்று வகை மூன்று ஐந்து வகையான பழங்கள்ல இதுவும் உள்ளடங்குது. அடுத்தது இந்த இதயத்துக்கு இதயத்தை இதயத்தின் செயற்பாட்டுக்கு அது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது இந்த பழம். அடுத்தது சரும பொலிவு, நல்ல ஃப்ரெஷ்ஷாயும் மற்ற கொஞ்சம் இளமைத்தன்மை காட்டும். அப்போ நீங்கள் கட்டாயம் இதை குடித்தா நல்ல ஷைனிங்காக இருக்கக்கூடியதாக நீங்கள் இருக்கும். அடுத்தது இந்த கெட்ட கொழுப்பை கெட்ட கொழுப்பை கரைச்சி நல்ல கொழுப்பை ஆக்குமா. அப்போ இதை நீங்கள் வசதி படுற நேரம் வாங்கி சாப்பிடுங்க. அடுத்தது மற்ற நோய் எதிர்ப்பு சக்தி கட்டாயம் இந்த இது இது அது வந்து ஒரு விட்டமின் சி தானே நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குமா. அப்போ எங்களுக்கு வந்து இப்போ தடிமனோ காய்ச்சல் அதுகள் வந்து உதாரணத்துக்கு தடிமை அந்த விட்டமின் சியில் மிகவும் முக்கியம். இப்படியான இது இந்த தடிமன் அதுகள் எல்லாம் குறைவாக இருக்கும். இல்லை அந்த காலங்களில் இந்த பழத்தை சாப்பிடுங்க. சரி, இப்போ இப்போ பாருங்க, இதில் வந்து கால்சியம் மற்றது ஏனைய சத்துக்கள், அதை விட செரிமான செரிமான சக்தி இருக்குது, செல்லுலோஸ் இருக்குதாம். அப்போ நீங்கள் வந்து இது வந்து உண்மையாக வேறு பழங்கள் சாப்பிட்டா சில நேரம் எங்களுக்கு சரியான ஒரு ஹெவியாக இருக்கும். இது அப்படி இருக்காது. சரி, அந்த பழத்தை நான் இப்போ சின்ன பிள்ளைகளுக்குமாக என்ன செய்திருக்கிறேன்னு சொல்லின்னு சொன்னால், இங்கே பாருங்க, இந்த சம்மர் நேரத்தில் இப்படி எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமான ஜக்குகள் அதன் படங்கள் எல்லாம் போட்டு இருக்கும். அப்போ நானும் ஸ்ட்ராபெரி படம் போட்ட கிவி அதுகள் இருக்கேன். அப்போ ஸ்ட்ராபெரி ஜூஸ் செய்கிறதுக்கு ஸ்ட்ராபெரி பழத்தை நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக கழுவி போட்டு நான் இது அந்த மிக்சியில் பழங்கள் அடிக்கிற மிக்சியிலே அடித்து கொண்டு வந்திருக்கிறேன். அடிச்சிட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த கசகசாவையும் இங்கே பாருங்க, இதை ஊற வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, கசகசாவையும் இப்படி ஊற வச்சிருக்கிறது. அப்போ இப்போ உங்களுக்கு என்ன செய்ய போறேன்னு சொன்னால், அடுத்தது பாலையும் என்ன செய்திருக்கேன்னு காய்ச்சி ஆற விட்டு கொண்டு வந்திருக்கிறேன். அப்போ ஏற்கனவே இதுக்கு என்ன செய்ய வேணும், ஒரு இப்போ நாங்கள் இப்போ அதை சுகர் எடுக்காத ஆக்கள் சேர்க்க தேவையில்லை. சின்ன பிள்ளைகளுக்குன்னா ஒரு ஒன் ஸ்பூன் சுகரே இதோட போட்டு நாங்கள் அடிக்க வேணும். அப்போ தான் பிள்ளைகள் நல்லா விரும்பி குடிப்பினோம். அப்போ இங்கே பாருங்க, இதுகள் அப்போ தச்சிலாம் சில நேரம் சில பேருக்கு இந்த புளியை விட புளி வேணுமெண்டா நாங்கள் இந்த லெமன்லேயே ஒரு கொஞ்சம் விடலாம். அதுக்காகத்தான் நான் இந்த லெமனையும் இந்த இதில் வச்சிருக்கிறேன். சரி, இங்கே நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா, இது பாருங்க இப்படி இருக்கு. அப்போ நான் இப்போ பால் சேர்க்க போகிறேன். அடுத்தது இந்த சியா சீட்ஸிலும் அந்த அதாவது கசகசாவிலும் சேர்க்க போகிறேன். அப்போ சேர்த்துட்டு சரி, இங்கே பாருங்க, ஒரு மில்க் ஷேக் மிக இலகுவாக உண்மையாக பிள்ளைகளும் விரும்பி குடிப்பினா. மற்ற இப்போ இப்படி தானே ஒரு கிளாஸில் கூடி ஒரு ஸ்ட்ரோவை வச்சு நாங்கள் ஆல்ரெடி கிளாஸில் கூடி குடிக்கலாம். நான் இப்போ பார்த்தேன் இப்படி உண்மையாக இது அந்த சம்மர் டைம் வித்தியாசம் வித்தியாசமான இதுகளில் இருக்கிறது. அப்படி ஒரு கப் ஒன்று வேண்டி இருக்குது. அப்போ அதை நான் யூஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்க, இப்போ அதையும் பாருங்க, அது செயற்கையாக ஒரு வாட்டர்மெலன் வச்சிருக்குது. நான் ஒரு நல்லா இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க பெரிய ஆள் குடிக்கிறேன்னு. பெரிய ஆள் என்ன சின்ன ஆள் என்ன, உண்மையாக இந்த சில நேரம் நான் ஒருக்கா ஒரு இடத்துல போய் ஸ்ட்ரோ வேணுமெண்டு கேட்க சொல்லிச்சுன்னா சிரிச்சுனா இங்கே இல்லை வேற ஒரு இடத்துல. அப்போ நான் அப்போ சொன்னேன், ஏன்னா இந்த ஸ்ட்ரோ வந்து உண்மையாக ஒரு இடம் சிந்தாம கொட்டாம வடிவா குடிக்கிறதுக்கு தான் இது வச்சிருக்கிறது. இது பெரிய ஆக்களும் சரி சின்ன ஆக்களும் சரி குடிக்கலாம்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாவது தரம் குடிச்சு காட்டி நிறைவு செய்யணும்.
சூப்பராக இருக்குது உண்மையாக. இதை குடிச்சு இதனுங்க ஏன்னு சொன்னால் இது பால், மற்றது அளவான, மற்ற நிறைய தண்ணி விடாதீங்க. நிறைய தண்ணி விட்டால் அந்த பழத்தின் கிட்டத்தட்ட சில நேரம் யோசிக்கலாம், ஐயோ நீங்கள் நிறைய பழத்தை போட்டு. உண்மையாக இப்படி பழத்தில் நான் நாலு பழம் தான் போட்டேன். நான் நாலு பழம் தான் போட்டேன். நான் அப்போ நாலு பழம் போட்டு இப்படி செய்தது. சரி, இந்த சின்ன பிள்ளைகளுக்காக வேண்டி எங்கட நான் ஒரு என்ன செய்தேன்டா, எனக்கு ஒரு விருப்பம், இந்த ஒரு தொடர்பாடல் இருக்க வேணும். அது சாப்பிட்டோம், இதை பார்த்தோம், இதை குடித்தோம், அதோட எங்களுக்கு ஒரு திறனும் பெற வேணும். நான் இதை இப்படி இயற்கையாக இருக்கிற பழத்தை செயற்கையான பொருளை கொண்டு இப்படி ஒட்டலாம்ன்ட்டு நான் முதல் ஒட்டினேன். ஒட்டிட்டு உண்மையாக இதெல்லாம் இப்படி விலைக்கு வாங்கலாம். இது உண்மையாக இப்படி நாங்கள் நான் நினைக்கிறேன் ரெண்டு மூணு வருஷமாக நான் அந்த பேக்கெட்டுகள் வச்சிருந்தேன். இப்போ இனி அந்த பேஸ்ட்டும் குறைஞ்சிரும். யோசிச்சேன் இப்படி ஒரு இதை செய்வோம். நான் இப்படி செய்து காட்ட, இங்கே பாருங்க, இப்படி செய்து காட்ட எங்கட பேத்தி என்ன செய்தான்னு சொல்லின்னு சொன்னால் அதை மாதிரி செய்தியே சொல்ல. உண்மையா இப்போ நாங்கள் இப்போ ஏன் இந்த இதுன்றேன்னா, ஒரு நாங்கள் எதிர்பார்க்கக்கூடாது பிள்ளை இவ்வளவு செய்ய மாட்டோம். அது ஒன்று செய்தோடய அதுக்கு சரியாக வெறுத்து போச்சு. அதை விட நான் கலட்டி கலட்டி தான் இந்த பேஸ்டியை கொடுத்தேன். நான் அவள் தனியாக ஒன்று செய்துட்டு தனியாக இப்படி பிறகு நானும் சேர்ந்து இந்த கலரை தான் போட்டு மிச்சம் அவள் ஃபில்லப் பண்ண இல்லை. ஆனாலும் இதை காட்டுறேன். என்னடா தோட்டம் காட்டினியால் வந்து ட்ரிங்க் செய்திகள் இதை காட்டுறீர்கள். ஏனடா உண்மையாக பிள்ளை அதோட வச்சிருக்கேக்க எனக்கு இப்போ ஞாபகம் வருது, நாங்கள் படிக்க எங்களோட சயின்ஸோ என்னத்துக்கும் எங்களோட பிரின்சிபல் சொல்லுவா, சைட்லேயே ரெக்கார்ட் புக்கில் சைட்லேயே ஒரு கோடு போட்டு அதுலேயே என்ன ப்ராக்டிக்கல் இருக்குன்னா அதை செய்து காட்டுங்களோம். உண்மையாக அது இளமையில் கல்வி சிலையில் எழுத்துன்னு சொல்கிறேன். இது உண்மையாக எனக்கு அது ஒரு பசுமரத்தாணி போல இருக்குது. பிள்ளைகளே, தாய்மாரே, மக்களை, இதை கருத்தில் கொண்டு நீங்கள் ஏதாவது ஒன்று இப்படி தான் செய்யணும். இல்லை வேறு ஒரு பழம் உங்களோட இதில் இருக்கிறத பிள்ளைகளுக்கு இப்படி செய்யுங்க. பிள்ளைகள் உடனே அவைகள் ஓ நாங்கள் இதை வீட்டில் வளர்க்கணும், இதை பாதுகாக்கணும்னு இருக்கும். இப்போதைய காலத்தில் வந்து கட்டாயம் தாவர வளர்ப்பு மிகவும் முக்கியம். ஆனபடியாக இது எல்லாரும் செய்யுங்கோ. பிள்ளைகளுக்கும் ஒத்துழைப்பு வழங்குங்கோ. அவைகளுக்கு சில நேரம் நான் பார்த்துருக்கேன், சில பேர் தூக்கி எறிஞ்சிருவேன். அதை அப்படி செய்யாதீங்கோ. அதை த இயன்றளவு அவைகளுக்கு வரவேற்று அதை பாதுகாத்து கொடுங்கோ. சரி, இங்கே பாருங்க, உண்மையாக நான் இதை எனக்கு சரியான விருப்பம், இதையும் சாப்பிட்டு காட்டுறேன். நல்லா கழுவி வச்சிருந்தா இந்த தோட்டத்திலே இருந்து பிடிங்கன்னா செங்காய் பழம், பழம் பழம் மேலே நீங்கள் சாப்பிடுவீங்க, டேஸ்டாக இருக்கும். அதையும் ஒரு பழத்தை நல்ல புளியாக இருக்கும். உண்மையாக இது விட்டமின் சி. ஒரு நாங்கள் புளி நெல்லிக்காய் எப்படி சாப்பிடுவோம் அந்த ஃபீல் இருக்கும். அப்போ இப்படி சாப்பிடலாம்.
சரி மக்களே.
என்னுடைய வீடியோ பார்த்துருப்பீங்க, அதுக்கு ஆதரவு வழங்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, கன பேர் கொமெண்ட்ஸ் போடாமல் இருக்கிறீர்கள். ஏன்னா அப்போ நான் நினைக்கிறேன் சரியா நான் செய்கிற சரியோ அல்லது பிள்ளையோ என்னோ தெரியோ, ஒரு சிலர் மட்டும் எனக்கு என்னுடைய தொடர்ந்து அதுக்காக எல்லாத்துக்கும் போடணும் இல்லை. நான் நினைக்கிறேன் நான் இவ்வளோ ஒரு நாற்பத்தொம்பது ஐம்பது வீடியோ போட்டுட்டேன். அதில் வந்து அந்த சமையல் இது ஒரு யூடியூப் அவைகள் வந்து நெடுகலுமே எனக்கு கொமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு நல்ல மாதிரி எனக்கு ஆதரவு வழங்குறீங்க. குறிப்பாக அவர்களுக்கு எனது நன்றிகள். அடுத்து நீங்களும் சொல்லுங்க என்ன மாதிரி செய்யலாம், எப்படி என்ன வளப்படுத்துங்க. என்னுடைய வீடியோவை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வழங்குங்க. நன்றி, வணக்கம்.